om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, என்னுடைய வேலை தொட்ட உன் கைகளில் நிச்சயமாக உனக்கானது உன்னை நோக்கி வந்து சேர்ந்தே தீரும். வரப்போகிற நல்ல நாளிலேயே உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் உன் எண்ணப்படியே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இத்தனை நாளா நீ கண்ணீர் சிந்தின உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நீ ஒருபோதும் மன்னிச்சிடாத. ஏன்னா அவங்கள ஞாபகம் வச்சுக்கிட்டு மறுபடியும் இப்படிப்பட்ட ஆட்களை நம்ம வாழ்க்கையில சந்திக்கவே கூடாது. அதுக்கு நாம உயர்ந்த இடத்துக்கு போகணும். மறந்தும் கூட யாரும் நம்மளை மட்டமாக பேசிடக்கூடாது. அதுக்கு நம்ம உயர்ந்த நிலைமைக்கு வரணுன்ற எண்ணத்தோட உன் வேலைகளை தொடர்ந்து செய்யின்னு சொல்றேன். நீ எந்த தவறும் செய்யல, யாருக்கும் எதையும் தப்பாவும் செய்யல. ஆனா அப்படி இருந்தும் உன் தன்மானத்தை சீ தீ சீண்டும்படியும் உனக்கு கெட்டதை சொல்லும்படியும் யாராவது உன்னை எதிர்த்து பேசினா, உன்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா நீ தைரியமாக எதிர்த்து நில்லு. ஏன்னா என் பிள்ளையான நீ தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். யார் உன்னை குறை சொன்னாலும் மட்டம் தட்டி பேசினாலும் உன் தன்மானத்தை சீண்டக்கூடிய அளவுக்கு விட்டுடாத. நான் அப்படி இல்லைங்கிறத உன் வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிச்சு காட்டு நிக்கணும் என் செல்வமே. எப்பவுமே ஒருத்தவங்களுக்கு நீ தேவைப்படுற வரைக்கும் உன்னுடைய குறைகளை பெருசா நினைக்க மாட்டாங்க. உன்னை பாராட்டுவாங்க, நீ செய்யறதெல்லாம் சரி சரின்னு சொல்லுவாங்க. ஆனா எப்போது அவர்களுடைய தேவை உன்கிட்ட முடிஞ்சு போகுதோ அப்போதே உன் குறைய சொல்லி உன்னை குத்தி காட்டி பேசி உன் கூட சண்டை போட்டு பிரியக்கூடிய பல பேர் தான் இந்த பூமியில இருக்காங்க. அதை மட்டும் சரியா புரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒருத்தனுக்கு நீ தேவைப்படும் வரை உன் நிறைகளை சொல்வதும் தேவை முடிந்த பிறகு உன் குறைகளை சொல்லுவதும் தான் இங்கு பல பேரின் இயல்பாக இருக்கு. நீ பொறுமையாக காத்திரு. உனக்காக படைக்கப்பட்ட இதயம் வேறு யாரிடமும் போய் வாழாது, வாழவும் முடியாது. உனக்கானது எல்லாமே, அது பொருளாக இருந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உன்னிடமே வந்து சேரும். இந்த murugan என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதலை மனசார என்கிட்ட சொல்லு. நிச்சயமாக அதை உனக்கு நல்லதாக நான் நிறைவேற்றி தருவேன் என் செல்வமே. நீ கண் இமைக்கிற அந்த நொடியில கூட உன் கண்ணீரை துடைப்பதற்காக நான் மயில் மீது ஏறி வருவேன். இப்போதும் அப்படிதான். நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுப்பதற்காகவே என்னுடைய இந்த வேலை தொட சொன்னேன். வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்படி தோத்து போவாய்? இப்போ உன் மனசு எதை நினைச்சு பாடா படுதுன்னு எனக்கு தெரியும். நீ மனம் நொந்து போய் இருக்கும் விஷயத்தை உனக்காக சரி செஞ்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாத்தி தர நான் வந்துட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு முதலாகவும் முடிவாகவும் நான் தானே இருக்க போறேன்.
இனிமே நீ எதை நினச்சும் எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. ஆயிரம் காகங்கள் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு சின்ன கல்லை எறிஞ்சா அத்தனையும் எப்படி பயந்துக்கிட்டு பறந்து போகுமோ அதே போல ஆயிரம் கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நீ உள்ள முருகி முருகான்னு ஒரு வார்த்தை சொன்னீனா அந்த சிறு கல் போல இந்த சிறு வார்த்தைங்கிறது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சிடும். நீ எதுக்கெல்லாம் அழுதியோ, எதுக்காகலாம் வருத்தப்பட்டியோ அது அத்தனையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு ஆறுதலை தர்றதுக்காகவே உன்னை தேடி வந்தேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. மனிதன் வாழ்க்கையில சில விஷயங்களை இழப்பது இயல்பான ஒன்றுதான். அதே போல ஆசைப்பட்டதை அடைவதும் இயல்பான ஒன்றுதான். நீ இழந்த காலத்தையெல்லாம் முடிவு செஞ்சு நீ இழந்த காலத்தையும் இறந்த காலத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லது நடக்க போற காலத்தை நான் கொண்டு வரப்போறேன். கடந்த காலங்கிறது இறந்த காலம். கடந்த காலத்தை நினைச்சு நீ ஏன் கவலைப்படுற? கூடிய சீக்கிரம் உன் மனசு குளிரும்படி உனக்கான நல்லதை உன் கைகளில் தரப்போறேன். வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் எல்லா துன்பங்களையும் உன்னிடமிருந்து பிரிச்செடுத்து உனக்கான இன்பங்களை நிரந்தரமாக உன் கைகளில் சேர்க்க போறேன். நீ நினைச்சது நடப்பதற்கு இருந்த தடையை எல்லாம் இந்த murugan தகர்த்து விட்டேன். இனிமே உன் விருப்பம் போலதான் உன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்கும். உன்னுடைய திருமண வாழ்க்கையும் கூட நீ எதிர்பார்த்தது போலவே அமையும். நீயும் இனி சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. கனவு காணும்போது ஏதாவது கெட்ட விஷயம் வர்றது ரொம்ப இயல்பான ஒண்ணுதான். கனவில் வரும் தீயவைகளை நினைச்சு கலங்க வேணாம். தினமும் தூங்க போறதுக்கு முன்னால மனசை அமைதியா வச்சுக்கோ. இந்த murugan எப்போதும் உன்னை காப்பேன்னு என் மேல நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உனக்கு கனவிலும் இந்த கந்தன் வந்து துணையாக நிற்பேன். நீ கவலைப்படவே வேண்டாமேன் செல்வமே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க தான் போற. அது தெரியாம எதுக்காக இப்போ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan நான் வந்து உனக்கு துணை அனுப்பேன். நீ வேணும்னா பார்த்துக்கிட்டே இரு. சீக்கிரமே உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைத்து அழகு பார்ப்பேன். உன்னை அசைச்சு பார்க்குறவங்களும் உன்னை கீழே தள்ளிவிட நினைக்கிறவங்களும் இந்த முருகனை அசைத்து பார்ப்பதற்கும் தள்ளிவிட நினைப்பதற்கும் சமம்தான். நீ நம்பிக்கையோட இருந்தீனா அனைத்தையுமே உனக்காக சரி செஞ்சு நல்லதை நான் நடத்துவேனேன் செல்வமே. நீ தொட்டது எல்லாமே தோல்வியில் முடிஞ்சாலும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அது வெற்றியாக மாறும். இந்த murugan உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? என்னுடைய பரிபூரண அருளால் உன்னுடைய உண்மையான காதல் திருமணத்தில் முடியும். உன்னுடைய அருள் நீண்ட நாள் ஆசையான உன் விருப்பங்களும் உன்னுடைய வாழ்க்கைக்கான கனவுகளும் நிச்சயமாக அரங்கேறும். குழந்தை வரம் கேட்ட பிள்ளையும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்ட பிள்ளைக்கும் சரி, எதிர்பார்த்த வாழ்க்கையை அழகாக அமைச்சு தரதானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரே ஒரு ஆசைதான் முருகா, வாழ்க்கையில நல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பொண்ணை பார்த்து வாழ்க்கை முழுவதும் அவளை கஷ்டம் இல்லாம பார்த்துக்கணும்னு நினைக்கிற என்னுடைய பிள்ளைகளை பற்றியும் எனக்கு தெரியும். தான் நல்லா இருக்கிறதுக்காக இன்னொருத்தவங்களையும் நான் நல்லா வாழ வைப்பேன்னு நினைக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னுடைய விருப்பத்தையும் நான் நிறைவேற்றுறேன். கற்பனைக்கு எட்டாத கவலைகள் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. எதிர்காலத்தை பற்றின எந்த பயமும் இல்லாமல் இன்றைய நாளை நீ நிம்மதியாக வாழு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி இனி வரக்கூடிய காலம் உனக்கான வசந்த காலமாக இருக்க போது. உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையுமே நான் பூர்த்தி செய்கிறேன். உன் வாழ்க்கையில நீ மகுடம் சுட்ட போற. அதிர்ஷ்டம் உன் பக்கம் உன்னை நோக்கி வரப்போகுது. இத்தனை நாட்களாக உன்னை பாடாப்படுத்தின எல்லா பிரச்சனைகளும் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. சந்தோஷமான வெற்றிகரமான செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. உன் மனசுல கஷ்டம் இருந்தா என்கிட்ட வந்து சொல்லு. அது அனைத்தையும் சரி செய்யதானே நான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். நீ எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. அதுவும் நானே உன்னை தேடி வந்து உனக்கு மகிழ்ச்சியானதை உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். நீ வேணாம்னு சொன்னவங்க எல்லாம் நீதான் வேணும்னு தவிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்வுடையதாய் மாற்ற போறேன். உன் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ பழகு. நான் உனக்காக சரியான சிறந்த வாழ்க்கை துணையை தான் உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேனுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. யாராவது உன்னை அவமதிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா அவர்கள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள்னு தெரியும் போதே நீ ஒதுங்கி நின்னுடு. ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்காக என்னை ஒதுக்கி வைக்கிறீங்க, நான் வரும்போது ஏன் பேசுறது நிறுத்துறீங்க, நான் வரும்போது ஏன் இதை செய்ய மாட்டீங்க, என்னை ஏன் நிராகரிக்கிறீங்கன்னு யாரிடமும் போய் காரணம் கேட்காதே. ஏன்னா உன் மனசை கஷ்டப்படுத்தணும், உன்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காகவே அவங்க பல காரணங்களை யோசிச்சு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் போய் காரணம் கேட்பதற்கு பதிலாக அமைதியாக விலகுவதுதானே சரியாக இருக்கும். முடிவே இல்லாத பாதையில பயணிக்கிறோமே நினைச்சு பயப்படாத. உனக்கான முடிவாக இந்த murugan நான் இருப்பேன். இது இந்த முருகனின் அருள்வாக்கு. உன் வீட்டில் ஓடி விளையாடி உன் மடியில தவழ்ந்து விளையாடுவதற்காக மழலை சிரிப்போட நீ மயங்கும்படி இந்த முருகனே உன்னை தேடி வருவேன். உன் கருவில் நான் அவதரிப்பேன் என் செல்வமே. உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கலக்கம்? முழுவதுமாக என்னை நம்பு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட போறதில்ல. நீ கீழே விழுந்தாலும் எழுந்து நில்லு. நீ விழுந்த இடம்தானே உனக்கான புது தொடக்கமாக இருக்கும். இந்த murugan எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கையில் வேலை பிடிச்சுக்கிட்டு உன்னை காப்பாற்றி கொண்டிருப்பவன் இந்த கந்தசாமி நான் தானே.
உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு தெரியாது உன் கூட இந்த கந்தன் நான் இருக்கேன்னு. இந்த முருகனை நினச்சி நீ தைரியமாக வாழலாம். எதற்காகவும் பயம் கொள்ளாம எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடி. உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தும் நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ தான தர்மம் செய்யி. ஏன்னா நீ தர்மம் செய்யும்போது உன் கண்ணு முன்னால கையேந்தி வந்து நிற்கிறது நானாக கூட இருக்கலாம்ங்கிறத புரிஞ்சுக்கோ. யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உன் கண் முன்னால் நான் கையேந்தி நின்று உன் பாவங்களை எல்லாம் தானமாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தானமாக தர்மமாக பெற்றுக்கொண்டு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வருவேன். நீ செய்கிற தானமும் தர்மமும் மூலமாகத்தான் உன்னுடைய கஷ்டங்களும் பாவங்களும் உன்னுடைய பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி போகுங்கிறத புரிஞ்சுக்கோ. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யி. இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் நீ நல்லது செய்யும்போது அது உன் வாழ்க்கையில நன்மையாக வந்து சேரும். நானே தேர்ந்தெடுத்த என் அன்பு பிள்ளை அல்லவா நீ? நீயே அறியாமல் தவறான பாதையில போக நேர்ந்தாலும் நான் தவறாம வந்து உன்னை காப்பாத்துவேன். உன் மனசுக்குள்ள நீ என்னை நினச்சிக்கிட்டே இருந்தீனா உனக்கு நடக்க போற அனைத்தையும் நல்லதாக நான் செஞ்சு தருவேன். இனிமே உன் வாயிலிருந்து வாழ்க்கையே பிடிக்கலன்ற வார்த்தைகள் வரவே கூடாது. உன் வாழ்க்கையை காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு இருண்டு போயிருக்க வாழ்க்கையில விளக்கேத்துறதுக்காக தானே நான் வந்திருக்கேன். என்னுடைய வேலை தொட்ட உன் வாழ்க்கை இனி நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் இருக்க போது. நீ தேடியதை விட நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவேன். இனி எல்லாமே உன் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விதத்தில் நல்லதாகவே இருக்க போகுது.